காலங்களில் சிறந்தது வசந்தம், கலைகளில் சிறந்தது ஓவியம், மாதங்களில் சிறந்தது மார்கழி, மலர்களில் சிறந்தது மல்லிகை, பறவைகளில் சிறந்தது மணிப்புறா, பாடல்களில் சிறந்தது தாலாட்டு, கனிகளில் சிறந்தது மாங்கனி, காற்றினில் சிறந்தது தென்றல் என கவிஞன் ஒருவன் காலப்போக்கிலே சொல்லிச் சென்றான். அந்த வகையிலே உறவு நிலையிலே சிறந்தது, உயர்ந்தது, போற்றுதற்குரியது என்று நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் தாயினுடைய அன்பைத்தான் உலகத்திலே உயர்ந்ததொரு முதன்மையான அன்பாக நாம் பார்க்கிறோம். ஒரு ஊரிலே ஒரு குடும்பம், அந்த குடும்பத்திலே ஒரு சிறிய குழந்தை. அந்த குழந்தையை கொண்டு போய் இங்கிலீஷ் மீடியம் பள்ளிக்கூடத்திலே சேர்த்து விட்டார்கள். யூகேஜியிலே சேர்த்து விட்டார்கள். அந்த முதல் நாளிலே அந்த குழந்தைக்கு அம்மாவை ஆங்கிலத்தில் எப்படி அழைப்பது என்று சொல்லிக் கொடுத்தார்கள். எப்படி சொல்லியிருப்பாங்க? மம்மி அப்படி என்று சொல்லிக் கொடுத்தார்கள். அந்த குழந்தை மாலையில் வீட்டிற்கு வந்தபோது மம்மி என்று அழைத்து கொண்டு வந்தது. அந்த அன்னைக்கு மிகுந்த சந்தோஷம். எனது குழந்தை முதல் நாளிலே என்னை மம்மி என்று அழைக்கிறாரே என்று சொல்லி அந்த தாய்க்கு மிகுந்த சந்தோஷம். ஆனால் அந்த அப்பா ஒரு தமிழ் பிரியர். எனவே அவர் சொன்னார், நீ படிக்கிறதெல்லாம் அங்கே வச்சுக்கணும், ஸ்கூல்லே வச்சுக்கணும், ஆனால் வீட்டுக்கு வந்தால் அம்மா அப்பா என்று தமிழில் தான் அழைக்க வேண்டும் என்று சொன்னார். அந்த தாய் சொன்னார், இல்லை இல்லை, இதற்காகவா இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இடத்தை வாங்கினோம், இந்த பள்ளிக்கூடத்தில் போய் சேர்த்தோம், எவ்வளவு ரெக்கமெண்டேஷன் இதெல்லாம் நடந்துச்சு, அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி அம்மான்னு கூப்பிட சொல்கிறீங்க, மம்மின்னே கூப்பிட்டோம் அப்படின்னு சொன்னார். இவர் அம்மான்னே கூப்பிட்டோம் அப்படின்னு சொன்னார். ரெண்டு பேருக்கும் அப்படியே பிரச்சனை ஆகிட்டு ரெண்டு பேருக்குமே வீசிங் ப்ராப்ளம் வந்துச்சு. வீசிங் ப்ராப்ளம்னா தெரியுமா என்னது? மூச்சு திணறல். உங்களுக்கு தெரிஞ்சது. நான் சொல்கிறேன் என்னென்னா, வீசிங் இப்படியே பிரச்சனை ஆகும்போது என்னாச்சு, இந்த அம்மா அந்த சப்பாத்தி கட்டையை எடுத்து அவர் மேலே வீச, அந்த அம்மா ஒரு அண்டாவை தூக்கி இவர் மேலே வீச, இவர் ஒரு குண்டாவை தூக்கி வீச, இப்படி ஒருவர் மாற்றி ஒருவர் ஏதாச்சும் வீசும்போது வீசிங் ப்ராப்ளம் ஆரம்பிச்சிருந்துச்சு சொல்கிறேன். சரி, அப்படி ஆயிடுச்சு. அப்படி எல்லாரும் உண்டார்கள், உறங்கி போனார்கள். காலையில் எழுந்தவுடன் அந்த பிரச்சனை ஆரம்பித்தது. இன்று பார்த்து விடுவோம், உன் பிள்ளையா என் பிள்ளையா என்று பார்த்து விடுவோம் என்று சொன்னார்கள். அப்போ இந்த தாய் சொன்னார், இங்கே சாயங்காலம் வரும்போது மம்மி என்று அழைக்க வேண்டும் என்று சொன்னார். அப்பா சொன்னார், நீ அம்மா என்று அழைக்க வேண்டும். இந்த குழந்தை கொஞ்சம் சுட்டித்தனமான குழந்தை. எனவே இது யோசித்து கொண்டிருந்தது. மாலையில் வீடு திரும்பிய அந்த குழந்தை, நம்மால் ஏன் இந்த அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பிரச்சனை அப்படின்னு சொல்லி அம்மாவையும் மம்மியும் சேர்த்து அம்மி என்று அழைத்து கொண்டு வந்தது.
இறை இயேசுவில் நிறைவுள்ளவர்களே, அம்மி என்று அழைத்தாலும் சரி, மம்மி என்று அழைத்தாலும் சரி, இந்த உலகத்திலே எந்த ஒரு மொழியிலே தாய் அவருடைய தாய்மொழியிலே ஒரு தாயை அழைத்தாலும் சரி, தாயினுடைய அன்புதான் உயர்ந்ததொரு அன்பாக இருக்கிறது. எனவேதான் தாய் நாடு என்று சொல்கிறோம், தந்தை நாடு என்று யாரும் சொன்னதாக தெரியவில்லை. தாய்மொழி என்று சொல்லுகிறோம், தந்தை மொழி என்று சொன்னதாக தெரியவில்லை. தாய் நிலம் என்று சொல்லுகிறோம், தந்தை நிலம் என்று சொன்னதாக தெரியவில்லை. தாய் மொழி, தாய் நதி என்று சொல்லுகிறோம், தந்தை நதி என்று சொன்னதாக தெரியவில்லை. பங்கு பெறுகின்ற பொழுது கூட தாய் பங்கு என்று தான் சொல்லுகிறோம், தந்தை பங்கு என்று சொன்னதாக தெரியவில்லை. எனவே இந்த தாயினுடைய அன்புதான் உயர்ந்ததொரு அன்பாக இருக்கிறது. எனவே தான் ஆண்டவரும் மனித பிறப்பெடுத்து பிறந்த ஆண்டவரும் தன்னுடைய தாயை உயர்ந்த நிலையிலே வைத்து பார்த்தான். தாயை உயர்ந்த நிலையிலே வைத்து பார்ப்பதற்கு அவர் நிறைவேற்றி எடுத்துக்கொண்ட கருவி என்ன? அந்த கானாவூர் திருமணத்திலே அவருக்கு தெரியாதா நேரம் வரவில்லை என்று? நேரம் வரவில்லை என்று அவருக்கு தெரியும். ஆனாலும் அங்கே அன்னையை, தன்னுடைய அன்னையை மகிமைப்படுத்த விரும்பினார். எனவேதான் அந்த அன்னையின் வழியாக முதல் புதுமையை அந்த ஆண்டவர் செய்து அந்த அன்னையை உலகிற்கு இதோ எல்லோருக்குமாக பரிந்து பேசுகின்றவராக, எல்லோருக்குமாக அவர் துணை நிற்கின்றவராக இந்த அன்னை மரியாள் இருக்கிறார் என்பதை அதன் வழியாக ஆண்டவர் உறுதிப்படுத்தினார். அன்று தொடங்கிய அந்த கொடுக்கல், அன்று தொடங்கிய அந்த ஆசீர்வாதம், அன்று தொடங்கிய அந்த வரம், அன்று தொடங்கிய நமக்கு தேவையான நாம் எதை வேண்டுகின்றோமோ அது கிடைக்க வேண்டிய நிலை எல்லாவற்றையும் அன்று தொடங்கி இன்று வரை ஆண்டவர் செய்து கொண்டிருக்கிறார். எனவேதான் அன்னையினுடைய ஆலயம் எங்கெல்லாம் இருக்கின்றனவோ அங்கெல்லாம் மக்கள் கூட்டம் அலை மோதுகிறது என்று சொன்னால், இந்த ஆண்டவர் தன்னுடைய அன்னையின் வழியாக நிறைவான ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். நீங்கள் வேளாங்கண்ணிக்கு சென்றிருக்கலாம், பூண்டிக்கு சென்றிருக்கலாம், சில லூர்து நகருக்கு சென்றிருக்கலாம். எங்கே சென்றாலும் சரி, அன்னையினுடைய ஆலயங்கள் எங்கெல்லாம் இருக்கின்றனவோ அங்கெல்லாம் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது என்று சொன்னால், இந்த அன்னையிடத்திலே செல்லுகின்ற பொழுது எனக்கு வேண்டுவது கிடைக்கும், நினைப்பது நடக்கும் என்ற எண்ணத்தோடு அந்த அன்னையை தேடி வருகிறோம். எனவேதான் அன்னையிடத்திலே வருகின்ற பொழுது நிச்சயமாக நான் பெற்றுக்கொள்வேன் என்ற நம்பிக்கையோடு வருகிறோம். இந்த அன்னையிடத்திலே வருகின்ற பொழுது நான் வீணாகி போவதில்லை என்ற நம்பிக்கையோடு வருகிறோம். இந்த அன்னையிடத்திலே வருகின்ற பொழுது நிச்சயமாக எல்லாவற்றையும் எனக்கு நிகழ்த்தி கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு வருகிறோம். எனவேதான் மிகவும் இரக்கமுள்ள தாயே என்று ஜெபத்திலே நாம் என்ன சொல்லுகிறோம்? உம்முடைய உதவியை கேட்ட ஒருவனாகிலும், உம்முடைய ஒருவனை உதவியை கேட்ட ஒருவனாகிலும் உலகத்தில் இல்லை என்று சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும் என்று சொல்லுகிறோம். எனவே ஒருவேளை ஒருவனாக அல்லது ஒரு பெண்மணியாக இருந்தால் ஒருவேளை நான் இப்படியெல்லாம் பாவம் செய்தேனே, ஒரு நானாக இருக்குமோ என்று நினைக்கலாம். நான் இப்படியெல்லாம் ஆண்டவரிட்டு விட்டு பிரிந்திருந்தேனே, அன்னை மரியாளை விட்டு பிரிந்திருந்தேனே, ஒருவேளை அந்த ஒரு ஆள் நானாக இருக்கலாம் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் ஒருவரை கூட அவர் கைவிட்டதில்லை. எனவே அன்னை மரியை தேடி வருகின்ற பொழுது நிச்சயமாக நிறைவான ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். எனவேதான் இந்த உபகார மாதாவை தேடி வருகின்ற பொழுது நிச்சயமாக எனக்கு எல்லாவற்றையும் நிறைவாக கொடுப்பார் என்ற எண்ணத்தோடு இங்கே வந்திருக்கிறீர்கள். எனவே உங்கள் ஒவ்வொருவரையும் அந்த அன்னை மரியாள் ஆசீர்வதிக்கின்றார். ஒவ்வொருவரையும் அன்னை மரியாள் நிறைவான அருள் வளங்களால் நிரப்புகின்றார். எனவே அந்த அன்னை மரியிடத்திலேயே நிச்சயமாக இந்த உபகார மாதா ஆலயத்திற்கு வருகின்ற பொழுது நிச்சயமாக அவர் என்னை நிரப்புவார், நிச்சயமாக என்னை ஆசீர்வதிப்பார், என்னுடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், எனக்கு தேவையான உடல் நலத்தை கொடுப்பார், எனக்கு தேவையான உள்ளத்திடத்தை கொடுப்பார், எனக்கு தேவையான ஆன்ம சுகத்தை கொடுப்பார், பொருளாதார முன்னேற்றத்தை கொடுப்பார், வாழ்க்கையில் வளமையை கொடுப்பார், நல்ல குடும்பத்தை கொடுப்பார், நல்ல கணவரை ஆசீர்வதிப்பார், மனைவியை ஆசீர்வதிப்பார், குழந்தைகளை ஆசீர்வதிப்பார், நல்ல வரன் கொடுப்பார், நல்ல குழந்தை பாக்கியம் கொடுப்பார், கடன் பிரச்சனையிலிருந்து தீர்த்து வைப்பார், கட்டி முடித்து கொண்டிருக்கின்ற வீட்டை கட்டி முடிக்க செய்வார், வெளிநாட்டில் இருக்கின்றவர்களுக்கு நிறைவான ஆசீர்வாதங்களை கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு இங்கே வந்திருக்கிறீர்கள். எனவே உங்கள் ஒவ்வொருவருடைய நம்பிக்கையும் ஆண்டவர் அன்னை மரியின் வழியாக நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். அப்படி இருக்கிறோம் என்று சொன்னால் நாமும் அந்த அன்னையை எப்படி என்னுடைய பிள்ளை, அன்னையினுடைய பிள்ளை ஒரு நாளும் அவலமாய் போனதில்லை என்று சொல்லுகின்றோமே, அதுபோன்று என்னுடைய மகன் மகள் எந்த நிலையிலும் பாதிக்கப்படக்கூடாது. என்னை தேடி வருகின்ற என்னுடைய மகன் மகள் நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். என்னை தேடி வருகின்ற என்னுடைய மகன் மகள் நிறைவான உள்ளத்தோடு செல்ல வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த அன்னையை பின்பற்றுகின்ற நாமும் நல்ல உள்ளம் படைத்தவர்களாக இருக்க வேண்டும். எந்த ஒரு சூழலிலும் சரி, எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் சரி, பிறரும் வாழ வேண்டும், நானும் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழுகின்ற பொழுது அவர் நிறைவான ஆசீர்வாதங்களை கொடுக்கின்றார். சில நேரங்களிலே நம்முடைய வேண்டுதல்கள் கூட எப்படி அமைந்து விடுகிறது. நான் நன்றாக இருக்க வேண்டும், என்னுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பிறருக்காக வேண்டுவதை அன்னை மரியாள் பிறருக்காக வேண்டினார். இதோ இந்த ரசம் தீர்ந்து விட்டது என்று பிறருக்காக வேண்டினார். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? அந்த விவிலியத்திலே புதிய ஏற்பாடிலே மார்த்தாள் மரியாள் ஓமையை பார்க்கிறோம். மார்த்தாள் மரியாள் ஓமையிலே இரண்டு பேரும் ஆண்டவருக்கு தேவையானதை செய்தார்கள். அந்த மார்த்தாள் ஆண்டவர் இறைமகனேசு அவருடைய வீட்டிற்கு வந்தபோது என்ன செய்தார்? அவர் ஒருவேளை அவர் ஆண்டவருக்கு தேவையான அறையை தயார் செய்திருக்கலாம், ஒருவேளை அவருக்கு நல்லதொரு உணவை பரிமாறுவதற்காக தயார் செய்திருக்கலாம். அவர் ஆண்டவருக்காகத்தான் செய்தார். ஆனால் மரியாள் ஆண்டவருடைய பாதத்தண்டை அமர்ந்து அவர் சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் ஆண்டவர் யாரை பாராட்டினார்? ஆண்டவர் யார் நல்லதை செய்தார் என்று சொன்னால் அந்த மரியாள். மரியாள் ஆண்டவருக்கு எது பிடிக்குமோ அதை செய்தார். மரியாள் ஆண்டவருக்கு எது பிடிக்குமோ அதை செய்தார். ஆண்டவருக்கு அவருடைய காலடியில் அமர்ந்து அவருடைய இறைவார்த்தை கேட்பது பிடிக்கும் என்று நினைத்திருந்ததனால் அவருடைய காலடியிலே அமர்ந்து இறைவார்த்தையை கேட்டார். ஆனால் மார்த்தாள் தனக்கு எது பிடிக்குமோ அதையெல்லாம் ஆண்டவருக்கு பிடிக்கும் என்று நினைத்து கொண்டிருந்தார். எனவே பல நேரங்களிலே நாம் நினைக்கிறோம், பெரிய பெரிய மாலைகள் வாங்கி போடுவது தான் ஆண்டவருக்கு பிடிக்கும் என்று நினைக்கிறோம். பெரிய பெரிய மெழுகுதிரிகள் வாங்கி வைப்பது தான் ஆண்டவருக்கு பிடிக்கும் என்று நினைக்கிறோம். மற்றவர்களுக்கு விருந்து பரிமாறுவது தான் ஆண்டவருக்கு பிடிக்கும் என்று நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுவது, என்னுடைய மகனே மகளே, நான் எதை விரும்புகின்றேனோ அதை செய் என்று சொல்லுகிறார். எனவே ஆண்டவர் அந்த அன்னை மரியின் வழியாக சொல்லுவது கேட்பது எல்லாம் ஆண்டவருக்கு எது பிடிக்குமோ, அன்னை மரிக்கு எது பிடிக்குமோ அதை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்படித்தான் நீங்களும் ஆண்டவருக்கும் அன்னை மரிக்கும் பிடித்தது ஜெபமாலை. எனவே ஜெபமாலையை ஜெபியுங்கள். ஒவ்வொரு நாளும் ஜெபமாலையை ஜெபியுங்கள். ஜெபமாலையை ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். ஜெபமாலை ஜெபிக்கின்ற பொழுது ஒரு சிலர் சொல்லலாம், ஏன் ஜெபமாலை சொல்ல வேண்டும், ஏன் மாதாவை வணங்க வேண்டும், ஏன் மாதா சுரூபத்தை வீட்டிலே வைத்திருக்கிறீர்கள் என்றெல்லாம் கேட்கலாம். ஆனால் ஜெபமாலை ஜெபிக்கின்ற பொழுது நாம் ஆண்டவரை தியானிக்கின்றோம். ஜெபமாலை என்பது புதிய ஏற்பாட்டின் சுருக்கம். ஜெபமாலை என்பது ஆண்டவரை தியானிக்கின்ற நிலை. நாம் அந்த தேவ ரகசியங்களை எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதிலே ஆண்டவரை பற்றி தான் சிந்திக்கிறோம். இறைமகன் இயேசு பிறந்து வளர்ந்து வாழ்ந்து நிலையிலே அவரை பற்றி சிந்திக்கிறோம். இறைமகன் இயேசு தன்னுடைய பாடுகளை தியானிக்கிறோம். இறைமகன் இயேசு இந்த உலகத்திலே உயிர்த்து விண்ணகம் சென்றதை பற்றி தியானிக்கிறோம். அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது செய்த பணிகளை தியானிக்கிறோம். எனவே ஜெபமாலையின் வழியாக ஆண்டவரை தியானிக்கிறோம். எனவே அன்பார்ந்தவர்களே, ஜெபமாலையை நீங்கள் ஜெபியுங்கள். ஜெபமாலை ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நிறைவாக கிடைக்கும். நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த வீடு சந்திப்பதற்காக போயிருந்தேன். அப்போ போயிருக்கும்போது அந்த வீட்டுக்காரரு நிறைய பேசிகிட்டு இருந்தார். அப்போ நான் வந்து ஜெபமாலையெல்லாம் பூசிக்க வரீங்களா அப்படின்னு கேட்டேன். வரா சாமி அப்படி இப்படிலாம் சொன்னார். இப்போ ஜெபமாலை அப்படின்னா ஐயோ அப்படி ஜெபமாலைன்னு ஆரம்பித்த உடனே அவருக்கு ரொம்ப பூரிச்சு போயிட்டார். ஐயோ ஃபாதர், ஜெபமாலைன்னா எனக்கு உயிர் ஃபாதர்.
ஜெபமாலை இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது ஃபாதர். எங்கே போனாலும் என் கூடவே ஜெபமாலை இருக்கணும்னு நினப்பேன் ஃபாதர். ஜெபமாலை தான் என்னுடைய வாழ்க்கை ஃபாதர். ஜெபமாலை இல்லைன்னா எனக்கு நான் நினச்சே பார்க்க முடியாது ஃபாதர். ஜெபமாலை தான் எனக்கு உயிர். நான் எங்கே போனாலும் நான் கூடவே இருக்கணும் ஜெபமாலை. ஜெபமாலை எப்போதும் கூடவே வச்சுருப்பேன் ஃபாதர் அப்படிலாம் சொன்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவரை ரொம்ப பாராட்டணும். பரவாயில்ல, இந்த மாதிரி ஒரு மனிதர், ஜெபமாலையே ரொம்ப அருமையாக நேசிக்கின்ற ஒரு மனிதர் இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி அவர் பாராட்டிட்டு, சரிங்க நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி கிளம்பினேன். அப்போ சொன்னார், அடியே ஜெபமாலை, ஃபாதருக்கு ஒரு காஃபி எடுத்துகிட்டு வாடி அப்படின்னார். அவர் அந்த ஜெபமாலை சொல்லியிருக்கிறாரு. நானும் சரி மாதாவுடைய ஜெபமாலைன்னு சொல்லிட்டு அவரை பாராட்டியெல்லாம் வேற தெரிவித்தேன். இறை இயேசுவில் யாரும் இருக்கீங்களா ஜெபமாலை? சரி அன்பார்ந்தவர்களே, இப்படி அல்ல. எனவே பேர் வைத்திருப்பதனால் அல்ல, ஒரு சில ஜெபமாலைன்னு பேர் வைத்திருப்பதனால் அல்ல, மாதாவை ஏதோ ஒரு நாள் வந்து வணங்குவதால் அல்ல, மாறாக ஒவ்வொரு நாளும் ஜெபமாலையை ஜெபியுங்கள். அன்னை ஜெபித்தது ஜெபமாலை. ஜெபமாலை அன்னை மரி தோன்றுகின்ற இடங்களிலெல்லாம், தோன்றிய இடங்களிலெல்லாம் அவருடைய சுரூபத்தை பார்த்தீர்கள் என்றால் அதிலே ஜெபமாலையை கையிலே வைத்திருப்பார். எனவே ஜெபமாலை அன்னை விரும்புகின்ற ஒரு மாலை, ஜெபமாலை அன்னை விரும்புகின்ற ஒரு செயல்பாடு. எனவே ஜெபமாலையை நீங்கள் ஜெபியுங்கள். நான் மாதாவை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஜெபமாலையை பற்றித்தான் அதிகம் அதிகமாக சொல்ல விரும்புகிறேன். ஏனெனில் அது ஒரு சடங்காக மாறிவிடுகிறது. ஏதோ ஜெபமாலை என்றால் அது பெரியவர்களுக்கு அல்லது மரியாயின் சேனையாளர்களுக்கு தேவையானது என்று ஒதுங்கி விடுகிறோம். எனவே ஒவ்வொரு நாளும் ஜெபமாலையை ஜெபியுங்கள். நீங்கள் பெரும்பாலும் காலையிலே எழுந்தவுடன் உங்களுடைய வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு ஜெபமாலையை ஜெபியுங்கள். கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். சில பேர் ஜெபமாலையை தூக்கம் இருந்தால் கூட பயன்படுத்துவாங்க. எப்படின்னா ஜெபமாலையை படுத்துக்கிட்டு அப்படியே தூங்குவாங்க சொல்லுவாங்க, தூங்கிடுவாங்க அப்படியே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. இப்படியெல்லாம் கூட சில நேரங்கள் நடக்கும். ஆனால் பொருள் உணர்ந்து அன்னை இடத்திலே அன்னை உங்களுக்கு என்ன சொல்றதுனே தெரியாமல் இருக்கலாம். அவருடைய சுரூபம், அன்னையுடைய படம் வீட்டிலே இருக்கும். எனவே அந்த சுரூபத்தை, படத்தை பாருங்கள். பார்த்துவிட்டு ஜெபமாலை ஜெபியுங்கள். அந்த உபகார மாதா உங்களுக்கு உபகாரங்களை மட்டும்தான் செய்வார். உங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை மட்டும்தான் உங்களுக்கு பெற்றுக் கொடுப்பார். நீங்கள் எதையெல்லாம் நினைக்கிறீர்களோ, எதையெல்லாம் நினைத்து இங்கே வந்திருக்கிறீர்களோ, எதெல்லாம் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து இங்கே வந்திருக்கிறீர்களோ, அவற்றையெல்லாம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கின்றவராக இருப்பார். எனவே இறை இயேசுவில் நிறைவுள்ளவர்களே, அன்னையை ஒரு சடங்காக அல்லது ஒரு வெளி அடையாளமாக இல்லாமல் உள்ளுணர்ந்த அன்னையை நீங்கள் வணங்குங்கள். அன்னையிடத்திலே அவர் விரும்புவது, அன்னை விரும்புவது, ஆண்டவர் விரும்புவது இந்த ஜெபமாலை. எனவே இந்த ஜெபமாலையை ஜெபியுங்கள். நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். இறைவனுடைய திருநாமம் அன்னை மரியின் வழியாக போற்றப்படுவதாக. ஆமென்.